பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம இந்த ஹதீஸ் அப்படிங்கிற அந்த பாடத்துல 3 பாடம், பாடம் 1, 2, 3 பார்த்துருக்கோம். அதாவது சாப்பிடும் முன் ஓதும் துஆ, சாப்பிட பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டால் ஓதும் துஆ, அதுக்கப்புறம் சாப்பிட்ட பின் ஓதும் துஆ அப்படின்ட்டு நம்ம படிச்சிருக்கோம். இந்த 3 துஆக்கள் எல்லாருக்குமே பர்ஃபெக்டா மனனமா இருக்கணும். அரபு டு பொருள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். தயவு செய்து படிக்காதவங்க கண்டிப்பா நீங்க என்ன செஞ்சிடணும், இன்ஷா அல்லாஹ் படிச்சே ஆகணும், சரிங்களா? இல்லை எனக்கு அரபு வாசிக்க தெரியல, ஏன்னா அரபுக்கு கீழே இதுல தமிழ்ல எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க, அதாவது அரபு தமிழ் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி பரவாயில்ல வாசிக்க தெரியலனாலும் என்கிட்ட கேளுங்க, நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம என்ன செஞ்சுக்கிருவோம், தமிழ்ல எழுதிக்கிருவோம். அதை பார்த்து கண்டிப்பா மனப்பாடம் செஞ்சே ஆகணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். பாடம் 4, சாப்பிடுவதின் சுன்னத்துகள். சரியா? சாப்பிடுவதின் சுன்னத்துகள் இதுக்கு முன்னாடி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், சரியா? இது சில விஷயத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கோம், சில விஷயங்களை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கோம். இப்ப நாம முதல்ல சாப்பிடுவதின் சுன்னத்துகள், நாம நினைக்கலாம் சாப்பிடுறதுக்கு கூட சுன்னத்து இருக்கா? சுப்ஹானல்லாஹ், காலையில ஒரு மனிதன் எழுந்து உயிரோடு எழுந்து இரவுல அதே உயிரோடு தூங்குற வரைக்கும் இடையில இருக்கக்கூடிய எல்லா நேரத்திலும் சுன்னத்துகள் கலக்கப்பட்டிருக்கு நமக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் அதற்காகத்தான் நமக்கு வழிகாட்டியாக உஸ்வத்துல் ஹசனா அழகிய முன்மாதிரியாக இருப்பதற்கு காரணம் என்ன? அவர்களுடைய அடியிலிருந்து நுனி வரைக்கும் பின்பற்ற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதுல ரொம்ப முக்கியமானது சாப்பிடுவதின் சுன்னத்துகள். எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளை தானே, நாம என்ன நினைப்போம், சாப்பிடுறதுல சின்ன பிள்ளை என்ன செய்தாலும் ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு நாம. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அவங்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம ஹதீஸ் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, ஒரு சிறுவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கும்பொழுது வந்து ஓடி வந்து மடியில உட்கார்ந்துக்கிறோமா. மடியில உட்கார்ந்து அது இடது கையால அந்த சாப்பாடை இது பண்ணும் பொழுதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, யா ஃபுலான், சிறுவனே நீங்க என்ன செய்யுங்க, குல்பி எமீனிக், அதாவது வலது கையால நீங்க சாப்பிடுங்க, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க, அருகில இருக்கக்கூடிய உணவை எடுத்து நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு கூட அழகான முறையில தர்பியத் கொடுத்து அந்த சாப்பிடுவதின் சுன்னத்துக்களை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல இன்னொரு ஒரு அழகு என்னன்னா, ஏதோ அல்லாஹ் கொடுத்த கட்டளைகளை நீங்க ஏற்று நடந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுய விருப்பப்படி இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல செயல்பட முடியாது. சாப்பிடுறதுல கூட நான் எப்படி வேணாலும் உட்கார்ந்து சாப்பிடுவேன், எதை வேணாலும் சாப்பிடுவேன், எப்படி வேணாலும் நான் சாப்பிடுவேன், அந்த இதுவே கிடையாது. அதுக்கு கூட அல்லாஹுடைய தூதர் நமக்கு ஒழுக்கத்தை என்ன செஞ்சிருக்காங்க, கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ நாம இன்னொன்னு என்னன்னா, ஒரு சுன்னத்தை நம்ம பின்பற்றணும்னா மீண்டும் மீண்டும் அதை நம்ம இது பண்ணிக்கிறணும். ஒரு சுன்னத்தை பின்பற்றணும் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? ஷஹாதத்துடைய ஒரு ஷஹீதுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இதுல கிட்டத்தட்ட சாப்பிடுவதின் சுன்னத்துகள்ல மட்டும் 14 சுன்னத்துகள் இருக்குது. நாம இதுல ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பின்பற்றினால் ஷஹீதுடைய அந்தஸ்துகள் என்ன செய்யும், நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் சுன்னத் பாருங்க, சாப்பிடுவதின் சுன்னத்துகள் அப்படின்னு சொன்னா, சுன்னத்துனா என்ன?
சுன்னத் அப்படின்னா வழிமுறை, சரியா? சுன்னத் அப்படின்னா வழிமுறை. அப்ப சாப்பிடுவதின் வழிமுறைகளை நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், விரிப்பை விரிப்பது. விரிப்பை விரிப்பது, அதுக்கு என்ன சொல்லுவோம்? சுப்ரான்னு சொல்லுவோம், சுப்ரான்னு சொல்லுவோம். நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல விரிப்பை விரிப்பது அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாய் விரிச்சு என்ன செய்யறோம்? சாப்பிடுறோம். அதுக்கு மேல ஒரு விரிப்பை இருக்கணுமா?
விரிக்கணும், அதுதான் சுப்ரா.
அதாவது நம்ம எந்த உணவு தட்டு வச்சிருக்கோமோ அந்த உணவு தட்டின் அளவு. நம்ம பாய் விரிக்கிறோம் அப்படின்னா அது பொதுவா நம்ம அமர்றதுக்கு. நாம என்ன செய்வோம், அந்த சுஃப்ராவுல வேற எந்த வேலையும் செய்ய மாட்டோம். ஆனா பாய் விரிக்கிறதுல தூங்கலாம், நம்ம சாப்பிட்டுட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிறலாம், ஏதாவது செய்வோம் இல்லையா? அப்ப சுஃப்ரா என்பது தனியாக அதற்குன்ட்டு உணவுக்குன்ட்டு ஒரு என்ன செய்யணும் நம்ம அந்த சுஃப்ரா, அது துணியாகவும் இருக்கலாம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒட்டகத்துடைய தோள்களை கூட வச்சிருந்திருக்கிறாங்க. மூங்கில என்ன செய்வாங்க, பாய் மாதிரி இருக்கும், அது அழகா டிசைன் டிசைனா இப்ப நிறைய டிசைன்ஸ் வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எதுவா இருந்தாலும் எந்த மெட்டீரியலா இருந்தாலும் நாம என்ன செய்யணும், விரிக்கணும். ஏன் அந்த சுஃப்ரா விரிக்கிறோம்? சுன்னத்து ஓகே, வேற ஏன் அப்படின்னா அந்த நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஏதாவது அதுல சிந்தும் பொழுது அதை எடுத்து என்ன செய்யணும், நம்ம சாப்பிடணும். நாம விசாட்டுக்கு சும்மா தரையில உட்கார்ந்தோம் இல்ல நம்ம பாயில, இப்ப புழக்கத்துல இருக்கக்கூடிய பாயில உட்கார்ந்து சாப்பிடும்போது ஒரு நஜீஸ் மாதிரி, எந்த நஜீஸும் அதுல என்ன செஞ்சிருக்கலாம், பட்டிருக்கலாம். அப்ப நம்ம சுஃப்ரா விரிச்சு சாப்பிடும் பொழுது அதுல ரொம்ப தூய்மையா இருக்கும், அதில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதுக்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு சுன்னத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதா. கை கழுவாம நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அது சின்ன சின்ன உணவுகளா இருந்தாலும் சரி. இப்போ நம்ம சாப்பிடுறதுங்கிறது மட்டும் இல்லாம ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம் அப்படின்னா உணவு பொருளையும் நம்ம கழுவணும். அது ஃப்ரூட்ஸா இருந்தா நம்ம கைகளையும் நம்ம என்ன செய்யணும், சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா தூய்மை ஈமானின் ஒரு பகுதி. தூய்மை அப்படின்னு சொன்னா உடல் ரீதியாக, பொருள் ரீதியாக, இருப்பிடம் ரீதியாக தூய்மையாகவும் இருக்கணும். அதே போல உள்ளத்தின் ரீதியாகவும் நம்ம என்ன செய்யணும், தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இப்ப இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. அதுக்கு பின்னாடி மூன்றாவது, சாப்பிடுவதற்கு முன்பு துஆ ஓதுவது. நாம என்ன துஆ படிச்சிருக்கோம்? பிஸ்மில்லா அல்லது பிஸ்மில்லா வ அலா பரக்கத்தில்லா. இந்த துஆக்களை கண்டிப்பாக நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும். ஏன் அந்த துஆ ஓதும் பொழுது அல்லாஹ் கொடுத்த உணவு, இது அல்லாஹ் கொடுத்த ரிஸ்க் அப்படிங்கிற அந்த உன்னதத்தை, அந்த எண்ணத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்து விடுவான். இது மூன்றாவது சுன்னத். நான்காவது, சுன்னத்தான முறைப்படி உட்காருவது. ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்காருவது அல்லது அத்தஹியாத் முறையில் உட்காருவது. சுபஹானல்லாஹ், மூன்று முறைப்படி நமக்கு இதுல சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ரெண்டு முறைப்படி, மூன்றா ரெண்டா?
குத்த வைத்து
அப்போ நான்காவது சுன்னத் இதுதான், சுன்னத்தான முறைப்படி உட்காருவது. ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்காருவது அல்லது அத்தஹியாத் முறையில் உட்காருவது. ஐந்தாவது வலது கையால் சாப்பிடுவது. இது எல்லாருக்குமே தெரியும். ஆஸ் யூஸ்வல் எல்லாரும், அதாவது நம்ம மாற்று மதத்தார்கள் கூட சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஸ்டைலுக்கு இடது கையால் அதை என்ன செய்யறது, ஒரு ஸ்பூனா இருந்தால் ஒரு ஸ்பூன்ட்ட சாப்பிட்றதுனாலும் ஒரு டீ குடிக்கிறதா இருந்தாலும் இடது கையில குடிப்போம். நாம என்ன செய்வோம், வலது கையால சாப்பிட்ருவோம். சில பேர் தண்ணி குடிக்கிறத பார்த்துருக்கீங்களா? எனக்கு அதெல்லாம் ரொம்ப கோவம் வரும். இடது கையில அப்படி குடிப்பாங்க. கேட்டா இது வலது கையில சாப்பாடா இருக்கே, நாங்க எப்படி செய்யறதுன்னா அதுக்கு என்ன செய்வாங்க, ஒரு கிளாஸா இருந்தாலும் கிளாஸ் வெயிட் இருக்காதுதான், ஆனால் வலது கையில் குடிப்பது நமக்கு சுன்னத்து, அதுதான் ஆகுமாக்கப்பட்டது. அப்படிங்கிறதுனால இடது கையில எடுத்து வலது கைக்கு மேல வைத்து கண்டிப்பாக என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் குடிக்க வேண்டும். வலது கையால் சாப்பிடுவது. ஒரு மனிதர் என்ன செஞ்சாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மனிதர் இடது கையால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப ரசூல்லா சொல்றாங்க, இன்னாரே கொஞ்சம் வலது கையால் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா அந்த மனிதர் எப்படி சொன்னார்னா, அதெல்லாம் முடியாது, அவங்களுக்கு சாப்பிட சக்தி இருக்குது, எந்த ஒரு நோவும் கிடையாது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இடது கையால சாப்பிடும் பொழுது, இது சொஹீஹான ஹதீஸ், அவர்களுக்கு கை வராமல் போயிடுதான். ஏன்னா அல்லாஹுடைய தூதரின் கட்டளைகளை ஒரு சொல்ல மீறினா நமக்கு இப்படி ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. இதுக்கு கூட இன்னொரு ஒரு இது சொல்லலாம். அதாவது அல்லாஹுடைய கட்டளை, அல்லாஹுடைய தூதரின் கட்டளைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? ரசூலுல்லாஹ் பாங்கு சொல்லியிருக்காங்களா? கேள்விப்பட்டிருக்கோமா? ஏதாவது கிதாபுல பிலால் ரலிய பாங்கு சொல்ல சொல்லிருக்காங்க, உமர் அலி சொல்லியிருக்காங்க, அப்போ உம்மு மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் பாங்கு சொல்லியிருக்காங்களா அப்படின்னா ஒரே ஒரு ரிவாயத்துல ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் காதுல என்ன செஞ்சிருக்காங்க, பிறந்தப்போ பாங்கு சொல்லியிருக்காங்க. அப்போ சப்தமா பாங்கு சொல்லல. ஏன் சப்தமா பாங்கு சொல்லலைங்கிறதுக்கும் ஒரு விளக்கம் நமக்கு தெரிய வருது. என்னன்னா, நாம என்ன செய்யணும், பாங்கு சொன்னா பதில் சொல்லணும், ரைட்டா? பாங்கு சொன்னா நம்ம என்ன செய்யணும், பதில். இப்ப ரசூலுல்லாஹ் பாங்கு சொல்லும்போது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்களோ அல்லது நாம பாங்குக்கு பதில் சொல்லாம இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரின் கட்டளைக்கு மாறு செஞ்சது போல ஆயிடுமே, அதற்காக கூட ரசூலுல்லாஹ் பாங்கு சொல்லாம இருந்திருக்கலாம் அப்படிங்கறது சொல்றாங்க. அப்ப சுபஹானல்லாஹ். அப்போ கூட அதற்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப அந்த சஹாபி அந்த மனிதர் அந்த வார்த்தையை கேட்காததுனால, வலது கையால் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு கேட்காததுனால இடது கை என்ன செஞ்சிருச்சு, வேலை இல்லாமல் வராமல் போயிடுச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஐந்தாவது சுன்னத் வலது கையால் சாப்பிடுவது. எந்த உணவா இருந்தாலும், டீ குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது, எதுவா இருந்தாலும் வலது கை என்பது பரக்கத்தான ஒரு கரம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆறாவது, தன் பக்கத்திலிருந்து சாப்பிடுவது, முன்னாடி இருக்கக்கூடிய உணவு.
நடுவுல சாப்பிடக்கூடாது. இப்போ நம்ம இலையில நம்ம சாப்பிடும்போது நம்ம என்ன செய்யறோம், பக்கத்துல இருக்குதுன்னா வலது பக்கத்துல இருந்து, உங்களுக்கு புரியுதா? நடுவுல இருந்துன்னா இங்கிட்டும் இருக்கு சாப்பாடு, இங்கிட்டும் இருக்கு சாப்பாடு, நம்ம என்ன செய்வோம், நடுவுலயே அப்படியே சாப்பிட்டு இது பண்ணுவோம் இல்லையா? அதை விட அழகான ஒரு ஒழுங்குமுறை என்னன்னா வலது பக்கத்தில் இருந்து அப்படியே என்ன செய்யணும், சாப்பிடுவது நமக்கு ஒரு அழகான ஒரு ஒழுங்குமுறை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, சாப்பிட ஃபுல்லா நல்லா கொலாப்ஸ் பண்ணி அதை இது பண்ணி, ஒரு சில பேர் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப அருவருப்பா இருக்கும். அது இந்த காஃபிர்கள்லாம் சாப்பிட அல்லாஹ் அக்பர் அப்படியே உருண்டை அடிச்சு இது பண்ணி என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடவே கூடாது. நம்ம பொறுத்த அளவுக்கு இந்த 5 விரல்கள் மட்டும்தான். அதுல நம்ம சுன்னத்து வருது 3 விரல். அந்த காலத்துல 3 விரல் எதுக்கு யூஸ் பண்ணாங்க? சப்பாத்தி, ரொட்டி, அந்த குபுச பிக்கிறதுக்கு. இப்போ நம்ம உணவு தான் நமக்கு அத்தியாவசிய, அதாவது சாதம், சாப்பாடு அதுதான் நமக்கு அத்தியாவசியம். அதுல 2 3 பருக்கை 3 கை வச்சு எடுக்க முடியாது. சரியா? ஓகே, ஹைர். ஸ்பூனால, ஓ இல்ல இல்ல, ஸ்பூனெல்லாம் சாப்பிடக்கூடாது. சரி, ஓகே.
அந்நியர்கள்
ஆமா, தன் பக்கத்தில் இருக்கும் உணவை சாப்பிடுவது, தன் பக்கமிருந்து சாப்பிடுவது. Right right, okay. ஏழாவது 3 விரல்களால் சாப்பிடுவது. 3 விரல்களால் அப்படின்னு சொன்னா நம்ம இது பண்ற முடியாது. நமக்கு வந்து இந்த 5 விரல்களுக்குள்ள, அதாவது சுன்னத் இதுதான், இந்த நடு கையில என்ன செய்யக்கூடாது, படக்கூடாது. அதை நம்ம கவனிச்சு சாப்பிடணும். அப்ப ஏழாவது சுன்னத் 3 விரல்களால் சாப்பிடுவது. எட்டாவது, உணவு கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து சாப்பிடுவது. அது நமக்கு ஒரு அழகான சுன்னத். ஏன்னா ஒவ்வொரு உணவு கவலத்திற்கு ஒரு பருக்கைக்கும் அல்லாஹு தாலா மறுமையில கேள்வி கேட்பான். ஏதாவது நம்ம வீண் விரயம் செஞ்சோம், ஏதாவது இது வேஸ்ட் ஆக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கேள்வி கணக்கு உண்டு. அதுல நம்ம கவனமா இருக்கணும். உணவு கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து சாப்பிடுவது. ஆனா இன்னொன்னு என்னன்னா, இந்த கீழே விழுந்த உணவை நம்ம வந்து ஒரு சில பேர் அதை எடுத்து சாப்பிட்றது கொஞ்சம் அருவருப்பா இது பண்ணுவாங்க. ஒரு ரசூல்லா என்ன செய்வாங்க, அதுல இருக்க மண் எது இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பருக்கையில ஏதாவது ஒட்டி இருக்கு அப்படின்னா அதை லைட்டா என்ன செஞ்சுவாங்க, கழுவிட்டு இது பண்ணி சாப்பிடுவாங்க. அதே போல நம்ம தண்ணீர் குடிக்கும் பொழுதும் சரி, நம்ம உள்ள என்ன செய்யணும், தண்ணீரை பார்க்கணும், அமர்ந்து பிஸ்மில்லா சொல்லி வலது கரத்தால் அது தண்ணீர் குடிக்கும் சுன்னத்துல அதெல்லாம் வரும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அப்போ ஓகே, ஹை. அப்போ உணவு கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து சாப்பிடுவது. ஒன்பதாவது, தட்டை வளைத்தும் கை விரல்களை சூப்பியும் சாப்பிடுவது. இது ஒரு அழகான சுன்னத். ஏன்னா நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, கடைசி சாப்பாடுலதான் பரக்கத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன கடைசி உணவுலதான் பரக்கத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அபிவிருத்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்றாங்கன்னா, இப்படிதான் கடைசி வரைக்கும் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்களாம், வலித்து சாப்பிடுவாங்க. கை விரல்களை சோப்பிடு. நமக்கெல்லாம் தெரியும் இந்த கை விரல்கள்ல என்ன இருக்குதுன்னா ஜீரண சக்தி இருக்கு. இந்த 5 விரல்களையும் ஜீரண சக்தி இருக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய இந்த சுரப்பிகள், அந்த சுரப்பிகள் இருக்கக்கூடிய ஜீரண சக்தி நம்ம உணவுப் பொருட்களை நல்ல முறையில பாதுகாப்பா ஜீரணப்படுத்தும். அதனால அப்படி நான் சுன்னத்துகளையும் கடைபிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பின்னாடி 10வது சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. நம்ம சாஞ்சிட்டு ஒரு இதுவா அதுக்குன்ட்டு ஒரு சாப்பாட்டுக்குன்ட்டு ஒரு கண்ணியம் இருக்குது, சரியா? உடம்பு சரியில்லை, ரொம்ப இதுவா இருக்குதுன்னா அது வேற விஷயம். நம்ம எப்பயும் கேஷுவலா சாப்பிடும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? அழகான முறையில சாப்பிடணும். சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. உணவை குறை கூறக்கூடாது. அதுதான் நமக்கு வந்து இப்போ நாம என்ன செய்வோம்னா, ஒரு கல்யாணத்துக்கு எதுக்கோ போயிட்டு நல்லா சாப்பிட்றோம், முக்கு முக்கு நல்லா சாப்பிட்டுட்டு குறை மாதிரி கூட இருக்காது, கொஞ்சம் எண்ணெயா இருந்துச்சோ, காரமா வேற இருந்துச்சுன்னா சாப்பிட திகட்டுதுப்பா எம்மாடி அப்படிதான் நம்ம என்ன செய்வோம், சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த திகட்டுது நம்ம வச்சுட்டா வர்றோம், அது ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு தான் வருவோம். ஹைர் ரசூலுல்லாஹ் அழகான ஒரு அவங்களுடைய நடைமுறை என்ன அப்படின்னா, பிடிச்சா சாப்பிடுவாங்க, பிடிக்காட்டி அல்ஹம்துலில்லா ஒரு குறைகளும் சொல்லாம போதுமா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க, எழுந்து வந்துருவாங்க. சரி, ரைட். இப்போ உணவை குறை கூறக்கூடாது. 11. 12 மிகவும் சூடாக சாப்பிடக்கூடாது. நாம சுட சுட எதா இருந்தாலும், டீயா இருந்தாலும் உணவா இருந்தாலும், ஆமா, அப்ப எதுவா இருந்தாலும் ரொம்ப சூடா நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஒரு அளவான சூடுகளாக சாப்பிட வேண்டும், மிகவும் சூடாக சாப்பிடக்கூடாது. 13 சாப்பிட்ட பிறகு துஆ ஓதுவது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன் அப்படின்ட்டு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக துஆ ஓதணும். துஆ கத்துக்கிறணும். கத்துக்கிற வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையாவது நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு அசைவுக்கும், இப்போ ஆடை விடுத்தினாலும் ஒரு மிடர் தண்ணிக்கு ஒருக்கா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்களா, ஒவ்வொரு வாய் கவலை உணவிற்கும் ஒருக்கா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லுவாங்களா. சுபஹானல்லாஹ். ஏன் அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கே எல்லாம் இந்த உணவோ உடையோ நாம் குடிக்கக்கூடிய பானங்களோ தண்ணீர்களோ எல்லாமே இறைவன் நாடினதுனால தான் நமக்கு ரிசுக்காக நிஅமத்தாக கிடைச்சிருக்கு. அப்படியான இறைவனுக்கு அந்தந்த டைம்ல நன்றி செலுத்திடணும். ஏன்னா அந்த குறைந்த கூட்டத்துல நம்ம சேரணும் இல்லையா? இப்போ உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து யா அல்லாஹ் ஷுக்குர் லில்லா, நீ அது கொடுத்ததுக்கு நன்றி இது கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்றதை விட அந்தந்த டைமுக்கு சாப்பிட்றோமா அல்ஹம்துலில்லா, ஒரு கிஃப்ட் கிடைக்குதா அல்ஹம்துலில்லா, ஏதாவது ஒரு உதவி இருக்குதா அல்ஹம்துலில்லா, அந்தந்த நேரத்துல அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சுக்குரை செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சாப்பிட்ட பிறகு ஓதுவது. 14வது சாப்பிட்ட பிறகு கை கழுவி வாய் கொப்பளிப்பது, கொப்பளித்துக் கொள்வது. ரைட்டா? ஹைர், அல்ஹம்துலில்லா. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நாம நினைச்சோம் வாய், சில பேர் வாய் கொப்பளிக்க மாட்டாங்க, அது நல்ல பழக்கம் எதா இருந்தாலும். அதாவது இன்னொன்னு என்னன்னா, இந்த வாயை இந்த பற்களை சுத்தம் செய்யறதுல அல்லாஹ்வுடைய இறை பொருத்தம் இருக்குதான்.
நிறைய பேருக்கு மஆதல்லா நம்ம பல்ல வந்து கேர் பண்ணவே மாட்டோம். ரசூலுல்லாஹ் மிஸ்வாக்குக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்குறாங்க. வாயில துர்நாற்றமும் இருக்கக்கூடாது, பற்கள்ல கரைகளோ இதுவோ அது என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. நோ, அதே தான் கரெக்ட். நிறைய நோய்களுக்கு இந்த வாய் சுத்தம் இல்லாமை தான் காரணம். சில பேர் காலையில அதான் என்ன செய்வாங்க, ப்ரஷ் பண்ணாம டீ குடிக்கிறது. ஒரு சில பேருக்கு அந்த பழக்கம் உண்டு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேடுகெட்ட பழக்கம். சை, அதெல்லாம் நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு. சரியா? ஓகேவா? அதனால நம்ம பற்களை வந்து ப்ரஷ் பண்ணும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அப்படியே டக் டக் டக்குன்னு இது பண்ணி அதெல்லாம் கிடையாது. பற்களுக்குன்ட்டு ஒரு 10 நிமிஷம்னாலும் அதனுடைய ப்ரஷ் பண்ணக்கூடிய முறைகள்லாம் நமக்கு டாக்டர்ஸ்லாம் இது பண்ணி சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? கீழே மேலே இப்படி இப்படி தேய்ச்சோம்னா ஒன்றும் போகாது, கரைகளெல்லாம் போகாது. இப்படி என்ன செய்யணும், போடணும். ஆமா, இப்படி செய்யணும். அதே போல கடவாய் பற்கள் எங்கெல்லாம் பற்களுடைய கடைசி வரைக்கும் இங்க உள்ள சில பேருக்கு என்னன்னா இந்த பற்களுடைய பின்பகுதி இருக்குல்ல, அதுலலாம் ரொம்ப இதுவா இருக்கும். அதெல்லாம் இன்னும் கவனம் செலுத்தி நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அந்த வாயுடைய சுத்தத்துக்கு இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குது. அல்லாஹுடைய தூதர் மனமாக எப்பொழுதுமே அவங்களுடைய வாய் கமல கமல இருப்பாங்களே. ஏன் அப்படின்னா குர்ஆன் ஓதுவது ஒரு பக்கம், ஏன்னா அவங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹுடைய வார்த்தைகள். அதே போலத்தான் நம்ம வந்து குர்ஆன் ஓதும் பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மிஸ்வாக் செய்வாங்க? ஒவ்வொரு முறையும் தொழுகையிலே மிஸ்வாக் உண்டு. வீட்டுக்குள்ள வந்தாலும் சரி, வீட்டுல இருந்து வெளியில போனாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டதுக்கு ஆரம்பத்திலையும் சரி முடிவிலையும் சரி, எதை எடுத்தாலும் மிஸ்வாக் செஞ்சுக்கிடுவாங்களா. சுபஹானல்லாஹ். அவங்க அந்த அராத் என்கின்ற அந்த குச்சி எப்பொழுதுமே கையில இருக்கும். அவங்கள்ட்ட 2 திங்ஸ் எப்பயுமே கையில வச்சிருப்பாங்க. ஒன்று அக்தரு, ரெண்டாவது இந்த மிஸ்வாக் குச்சி. தஹஜ்ஜுடைய நேரத்துல கூட அதை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பணியாள் ரபியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருப்பாங்க அப்படின்ட்டு அந்த விஷயத்துல ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த பற்களை வாய்களை வந்து சுத்தமாக வைக்கணும். அதுல ரொம்ப முக்கியமானது சாப்பிட்ட பிறகு கை கழுவி வாய் கொப்பளித்து கொள்வது. ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சரி, இந்த 14 விஷயங்களும் அப்படியே நம்ம இதை வந்து மாத்தி மாத்தி சொல்றதை விட நம்ம அப்படியே வரிசைக்காக தான் இதில் கொடுத்துருக்காங்க. விரிப்பை விரிக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கைகளையும் கழுவணும், எப்படி அமரணும், அதுக்கப்புறம் எப்படி சாப்பிடணும், கீழே விழுந்தா எப்படி நம்ம அதை எடுத்து சாப்பிடணும் அப்படின்ட்டு அடுத்தடுத்த முறை அழகா கொடுத்துருக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை ஈஸியா இன்ஷா அல்லாஹ் கடைபிடித்து கொள்ளலாம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். இந்த 14 சுன்னத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் பின்பற்ற வேண்டும். ஃபர்ஸ்ட் அதுதான் முதல்ல தெரிஞ்சுக்கிறணும், அதுக்கப்புறம் பின்பற்றணும். அதுதான் ரொம்ப பெரிய ஒரு நடைமுறைப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். இந்த சுன்னத்துகளை படிக்க படிக்க இதுக்கு முன்னாடி முன்னுரை ஆர்வமூட்டக்கூடிய சில விஷயங்கள் கொடுத்திருந்தாங்க இல்லையா? அதாவது துஆக்களையும் சுன்னத்துகளையும் தெரிந்து கொள்ள அமல் செய்வது ஒவ்வொரு நபரின் மீதும் அவசியமாகும். நம்ம துஆக்களையும் தெரிஞ்சுக்கிறணும், சுன்னத்துகளை அமலை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதாவது என்னுடைய சுன்னத்தை உயிர்ப்பித்தவர் என் மீது நேசம் கொண்டவராவார். இப்ப அல்லாஹுடைய தூதரை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்ற வேண்டும். மேலும் அவர் சுவனத்தில் என்னுடன் இருப்பார். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இந்த பாக்கியம் அல்லாஹுடைய தூதருடைய அந்தஸ்து எவ்வளவு பெரிய அந்தஸ்து. அவங்களுடைய சுன்னத்தை நம்ம ஹயாத்தாக்கும் பொழுதுதான் அல்லாஹுடைய தூதரின் நெருக்கம் நமக்கு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் கிடைக்கும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பாடம் போதும், இது ஒண்ணு மட்டும்தான். பாடம் 4 சாப்பிடுவதின் சுன்னத்துகளை 14 சுன்னத்துகள் நம்ம படிச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த கிளாஸ்ல இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், இந்த கிளாஸ் வந்து இனிமே ஒரு ஃபுல்லா முடிச்சுட்டு தான் வரும். உங்களுக்கு புரியுதா? நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து நடத்துறோம். இது நாளைக்கே நான் கேட்க மாட்டேன். இது வந்து இந்த கிளாஸ் எப்போ நம்ம அடுத்து நம்ம ஆரம்பிக்க போறோமோ அன்னைக்கு தான் ஒரு வாரம் ஆகும் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ். அதுக்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடணும், படிச்சிடணும். இப்போ நடைமுறைப்படுத்திடணும். அது கரெக்ட். இப்போ நம்ம ஒரு துவா எடுத்துக்கிட்டோம்னா அதை நம்ம நடைமுறைப்படுத்திக்கிட்டே இன்ஷா அல்லாஹ் இருந்தாதான் நம்ம எப்பொழுதும் போல அது மனநத்தோடு மனதுக்குள்ள இருக்கும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்.